என்ன கிருஷ்ணா, பணத்தை செட்டில் பண்ணலன்னா உன் பொண்டாட்டியை தூக்கம்னு சொன்னோம்ல, அப்புறம் என்ன? பணத்தை கொடுத்துட்டு உன் சம்சாரத்தை கூட்டிட்டு போ.
என்ன வேலை பண்ணி வச்சிருக்கீங்க? கேவலம். கட்டின பொண்டாட்டிய போய் பணையமா வச்சு சூதாடுறீங்களா? என்னங்க, என்னது இது புது பழக்கம்? என் புருஷன் திறமையானவர் இல்லைனாலும் அவரு நல்லவருங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நம்பிக்கைய குழி தோண்டி புதைச்சிட்டீங்களே. நம்ம பெத்த பிள்ளைங்க முன்னாடி இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கே, இது எவ்வளவு பெரிய அசிங்கம். இனிமே அவங்க எப்படி உங்களை வாயார அப்பான்னு கூப்பிடுவாங்க? இப்படி ஒரு தப்பு பண்ணி மொத்த குடும்பத்துக்கு முன்னாடி அசிங்கப்பட்டு நிக்கிறதுக்கு நீ ஒரேடியா செத்தே போயிருக்கலாம்.
அண்ணி, அண்ணி,
நீ சுமாரு ஜோதி. ஒரு ஆம்பளை வாழ்ந்தா கௌரவத்தோட வாழணும். அப்படி வாழ முடியலன்னா நாக்க புடிக்க கேட்டு சாகணும், சாகணும். எவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் இவெல்லாம் வாழ்றதுக்கு தகுதியே இல்லாதவன், தகுதியே இல்லாதவன்.
அண்ணி.
உன் புருஷன் சாவுறானோ இருக்கானோ அதுக்கு முன்னாடி எனக்கு சேர வேண்டிய காசை கட்ட சொல்லு. இதுக்கு மேல நின்னு டைம் வேஸ்ட் பண்ண முடியாது. வாமா போலாம்.
சார் ப்ளீஸ் சார், சார் வேண்டாம் sir, sir please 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 sir, sir வேண்டாம் சார், ப்ளீஸ் சார், சார் வேண்டாம் சார், சார் சார் வேண்டாம் சார், ப்ளீஸ் சார், நான் சீக்கிரம் பணத்தை கொடுத்துட்றேன் sir, sir please sir, please sir, sir sir வேண்டாம் sir, sir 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 நான் சீக்கிரம் பணத்தை எடுத்தாந்து கொடுத்துட்றேன் sir, sir please sir, sir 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 பணத்தை கொடுத்துட்றேன் சார், சீக்கிரம் கொடுத்துட்றேன் sir, sir please sir, sir sir விட்டுருங்க சார், சார் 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 விட்டுருங்க சார், சார் சார் விட்டுருங்க sir, sir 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 please sir, sir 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 நான் சீக்கிரம் பணம் எடுத்து வந்து கொடுத்துறேன் சார், சார் வேணாம் சார், சார்
டேய் வேணும்.
அக்கா.
sir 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 sir.